காசில கருடனும் பல்லியும் இருக்கிறதில்ல. இது ஏன்னு தெரியுமா? நம்மளோட 7 ஜென்மத்துல செஞ்ச பாவங்கள போக்குகின்ற புண்ணிய தலமா காசி கருதப்படுது. அதோட புனிதம் பத்தியும், கங்கையோட புனிதம் பத்தியும் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி காசில எங்கேயுமே கருடன் சுற்றுவத பார்க்கவே முடியாது. பல்லியையும் பார்க்க முடியாது. இது ஏன் அப்படின்னு தெரியுமா? ஸ்ரீராமர் ராவணனை வதம் செஞ்சதுக்கு பின்னாடி ஹனுமன் கிட்ட ராமேஸ்வரத்துல ஒரு சுயம்பு லிங்கத்தை நிறுவனம். அதுக்காக காசில இருந்து ஒரு சுயம்பு லிங்கத்தை கொண்டு வரும்படி கட்டளையிடுறாரு. அதுபடி காசியை நோக்கி போன ஹனுமன் அங்க இருக்கக்கூடிய பல ஆயிரக்கணக்கான லிங்கங்கள்ல எது சுயம்பு லிங்கம் அப்படிங்கறது தெரியாம காசி முழுக்க தேடி அலையறாரு. அப்போ கருடன் அவருக்கு உதவி செய்ய முன்வர்றாரு. இதுதான் நீங்க தேடக்கூடிய சுயம்பு லிங்கம் அப்படின்னு ஹனுமனுக்கு புரிய வைக்கிறதுக்காக ஒரு சுயம்பு லிங்கத்துக்கு மேல் நோக்கி வட்டம் அடிச்சு கத்திக்கிட்டே வலம் வந்துகிட்டு இருந்தது. அதை ஹனுமன் கண்டுபிடிச்சிட்டாரு. அதே மாதிரி பல்லியும் அந்த சுயம்புலிங்கம் இருக்கக்கூடிய திசையை பார்த்து கத்தி காட்டி கொடுத்தது. இப்படி கருடனும் பல்லியும் சுயம்புலிங்கம் இருக்கிறத ஹனுமன் கண்டுபிடிக்கிறதுக்கு உதவி பண்ணுச்சு. இதுக்கு பின்னாடி கருடன் பல்லி ரெண்டு பேருக்கும் நன்றி தெரிவிச்சுட்டு அந்த சுயம்புலிங்கத்தை எடுத்துக்கிட்டு புறப்பட ஆரம்பிச்சாரு ஹனுமன். அப்படி கிளம்புறப்பதான் அங்க ஒரு பெரிய பிரச்சனை வெடிச்சது. காசில காவல் தெய்வமா இருக்கிறவர் யார் தெரியுமா? காசிக்கு காவல் தெய்வமா இருக்கிறவர் கால பைரவர். அந்த கால பைரவரோட அனுமதி இல்லாம காற்று கூட நுழைய முடியாது. ஆனா ஹனுமனோ தன்னோட எஜமான ஸ்ரீ ராமருடைய கட்டளைப்படி சுயம்புலிங்கத்தை எப்படியாவது கொண்டு போயிடணும் அப்படின்னு எடுத்துட்டு போறாரு. அப்போ கால பைரவர் ஹனுமனை தடுத்து நிறுத்துறாரு. ரெண்டு பேருக்கும் இடையில வாக்குவாதம் முற்ற ஆரம்பிச்சு சண்டை வலுக்க ஆரம்பிக்குது. ரெண்டு பேருக்குமே கோபம் ரௌத்திரமும் கட்டுக்கடங்காம போயிடுது. அதுக்கு பின்னாடி ஹனுமனோட விசுவாசத்தை புரிஞ்சுக்கிட்டு அவரு லிங்கத்தை எடுத்துட்டு போறதுக்கான அனுமதியை கொடுக்குறாரு. தன்னோட அனுமதி இல்லாம எடுத்துட்டு போனதுக்காக மட்டும்தான் அவரு சண்டை போட்டதாகவும் தெரிவிச்சாரு. அதோட சுயம்பு லிங்கத்தை ராமேஸ்வரத்துல பிரதிஷ்டை செய்யறதுக்காகவும் ஹனுமனை அனுப்பி வைக்கிறாரு. அதே சமயம் ஹனுமனுக்கு தன்னுடைய அனுமதி இல்லாம லிங்கத்தை காட்டி கொடுத்ததுக்காக கருடனுக்கும் பல்லிக்கும் சாபத்தை வழங்குறாரு காலபைரவர். இந்த வாரணாசியில எங்கேயுமே நீங்க ரெண்டு பேரும் இருக்கவே கூடாது அப்படின்னு சாபம் கொடுக்கிறாரு. எப்பவுமே காசிக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாரு. அதனாலதான் வாரணாசியில எப்பவுமே கருடனும் பல்லியும் இருக்கிறதில்ல அப்படின்னு சொல்லப்படுது. காசியில இருக்கக்கூடிய கால பைரவர் சந்நிதி பிரசித்தி பெற்றது. காசிக்கு போறவங்க இரவு கால பைரவ பூஜையை பார்க்காம திரும்புறது கிடையாது. கால பைரவர் காசி நகரத்தோட சேனாதிபதி. காசியில இருந்தவர்களுக்கு யம பயம் கிடையாது. தண்டனை கொடுக்க யமனுக்கும் அதிகாரமும் கிடையாது. காலனோட அதிகாரமும் பைரவருக்கு கிடைச்சதால கால பைரவர் அப்படின்னு அவரு அழைக்கப்படுறாரு. பிரம்மாவோட சிறுசு கபாலமா மாறி பிரம்மஹத்தி தோஷத்துக்கு பைரவர் சக்தி ஆளாகி முடிவுல காசி மாநகர எல்லையில கால் வச்சப்போ சிவபெருமான் காட்சி கொடுத்து பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கி காசி மாநகர காவல் தெய்வமா எழுந்தருள அருள் புரியறாரு. இன்னைக்கும் காசி மாநகரம் பைரவர் ஆட்சி செய்யக்கூடிய இடமா தான் இருக்கு. காசி மாநகர எல்லையில 8 திக்களையும் அஷ்ட பைரவர்கள் எழுந்தருளி எல்லைய பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க.